திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 27. பொருள் கவர் சிந்தை. பாடலின் பதம் பிரித்த வரிகள். பொருள் கவர் சிந்தை அறிவையர் தங்கள் புழுகு அகில் சந்து பனிநீர் தோய் புளகித கொங்கை இளக வடங்கள் புரள மருங்கில் உடை சோர இருள் வளர் கொண்டை சரிய இசைந்து இணை தரு பங்க அனுராக திரிதல் ஒழிந்து மனது கசிந்து உன் இணையடி என்று புகழ்வேனோ. மருள் கொடு சென்று பரிவுடன் அன்று மலையில் விளைந்த தினைக்காவல் மயிலை மணந்த அயிலவ எங்கள் வயலியில் வந்த முருகோனே. தெருள் உறும் அன்பர் பரவ விளங்கு திரிசிர குன்றில் முதல் நாளில் தெரிய இருந்த பெரியவர் தந்த சிறியவ அண்டர் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: மாதர் மையலில் உழன்று திரியும் கெடுதல் நீங்கி மனது நெகிழ்ந்து உருகி உன்னுடைய இணையடிகளை என்று நான் புகழ்வேனோ. அதாவது உன் இணையடிகளை புகழும் நாள் விரைவில் வரும்படி அருள்வாயாக என்பது இதன் உட்பொருளாம். மோகத்துடன் சென்று அன்புடன் அன்று வள்ளிமலையில் விளைந்த தினைப்புனம் காவல் கொண்ட மயில் போன்ற வள்ளியை மணந்த வேலவனே, எங்கள் வயலூரில் எழுந்தருளியுள்ள முருகனே, தெளிந்த அறிவை உடைய அன்பர்கள் போற்ற விளங்குகின்ற திரிசிராமலையில் ஆதிநாள் முதலாக தாயுமானவர் என்ற திருநாமமுடைய சிவபிரான் அருளிய சிறியோனே, தேவர்களின் பெருமாளே. திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் 28. பிறர் புகழ் இன்சொல். பாடலின் பதம் பிரித்த வரிகள். பிறர் புகழ் இன்சொல் பயிலும் இளந்தை பருவமதன்கை சிலையாலே பிறவி தரும் சிக்கு அது பெருகும் பொய் பெருவழி சென்று அக்குணமேவி சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி செயலும் அழிந்து அற்பமதான தெரிவையர் தங்கள் கயலை விரும்பி சில சில பங்கப் படலாமோ. கெருவித வஞ்ச கபடமோடு எண்திக்கிலும் எதிர் சண்டைக்கு எழுசூரன் கிளையுடன் மங்க தலைமுடி சிந்த கிழிபட துன்றி பொருதோனே. குருமுனி இன்ப பொருள் பெற அன்று உற்பன மனுவும் சொல் குருநாதா குலகிரி துங்க கிரி உயர் குன்றக்குடி வளர் கந்த பெருமாளே. பாடலின் பொருள்: மாதர் மையலில் விரும்பி ஈடுபட்டு அதனால் சில சில அவமானங்களை அடையலாமா? ஆகாது. அவ்வாறு அவமானங்களை அடையாமல் உன் அருளை அடைய அருள் புரிவாயாக என்பது இதன் உட்பொருளாம்.
கர்வமும் வஞ்சனை எண்ணமும் சூதும் கொண்டு எட்டு திக்கிலும் எதிர்த்து சண்டைக்கு என்று எழுந்த சூரன் சுற்றத்தாருடன் மங்கி அழிய அவர்கள் தலைமுடிகள் சிதைந்து கிழிபட நெருங்கிச் சண்டை செய்தவனே. அகத்திய முனிவர் இன்பம் தரும் உண்மைப் பொருளை அறியும்படி அன்று திருவுளத்தில் உதித்த மந்திரத்தை உபதேசித்த குருநாதனே. சிரேஷ்டமான மற்றும் பரிசுத்தமான மலையாக மேம்பட்டு விளங்கும் குன்றக்குடியில் வீற்றிருந்தருளும் கந்தப் பெருமானே.
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா.
திருச்சிராப்பள்ளி முருகனுக்கு,
அரோகரா.
குன்றக்குடி சண்முகநாதருக்கு.
அரோகரா.
சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா, சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா, சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. பொருள் கவர் சிந்தை அறிவயர் தங்கள் புழுககில் சந்து பனி நீர் தோய் உலகித கொங்கை இளகவடங்கள் புரள மருங்கில் உடை சோர இருள் வளர்கொண்டை சரிய இசைந்து இணை தரு பங்க அனுராக திரிதலொழிந்து மனது கசிந்துன் இணையடி என்று புகழ்வேனோம். மருள் கொடு சென்று பரிவுடன் அன்று மலையில் விளைந்த தினை காவல் மயிலை மணந்த அயிலவ எங்கள் வயலில் வந்த முருகோனே. தெருளுரும் அன்பர் பரவ விளங்கு திரிசிர குன்றில் முதல் நாளில் தெரிய இருந்த பெரியவர் தந்த சிறியவ அண்டர் பெருமாளே. சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா, சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. பிறர் புகழின் சொற்பயிலும் இளந்தை பருவமதன் கை சிலையாலே பிறவி தரும் சிக்கது பெருகும் பொய் பெருவழி சென்ற குணமேவி சிறுமை பொருந்தி பெருமை முடங்கி செயலும் அழிந்தற்பமதான தெரிவயர் தங்கள் கயலை விரும்பி சில சில பங்க படலாமோ. தெருவித வஞ்ச கபடமொடெண்டி கிலுமெதிர் சண்டை கெழு சூரன் கிளையுடன் மங்க தலைமுடி சிந்த கீழ்பட துன்றி பொருதோனே. குருமுனி இன்ப பொருள் பெற அன்றோர் பனமனு உன்சொற் குருநாதா குலகிரி துங்க கிரியுயர் குன்ற கொடிவளர் கந்த பெருமாளே. சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா, சுவாமியே முருகையா, சுவாமியே சரணம் முருகையா. இருள் வளர்கொண்டை சரிய இசைந்து இணைதரு பங்க அனுராக பிரிதல் ஒழிந்து மனது கசிந்துன் இணையடி என்று புகழ்வேனோ. சுவாமியே முருகையா சுவாமியே சரணம் முருகையா. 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 சுவாமியே சரணம் முருகையா சுவாமியே சரணம் முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு.
ஹரோகரா.